இப்போ நாங்கள் இந்த மரவள்ளி கிழங்கு வந்து வடிவாக கழுவுவோம். இப்படி வெட்டினா எங்களுக்கு தோல் உரிக்க வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். மரவள்ளி கிழங்கை வச்சு நிறைய சாப்பாடு வந்து செய்யலாம். இப்போ நாங்கள் தேவையான அளவு தண்ணி விடணும். பாருங்க எப்படி சூப்பராக வந்துருக்குன்னு சொல்லி இப்படி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இந்த மரவள்ளி கிழங்கை வச்சு சூப்பராக வந்து பால் கிழங்கு வந்து நாங்கள் செய்ய போகிறோம். இன்றைக்கு நாங்கள் இந்த மரவள்ளி கிழங்குல எப்படி பால் கிழங்கு செய்ய போகிறோம்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. அதோட எங்களோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நாங்கள் இந்த மரவள்ளி கிழங்கு வந்து வடிவாக கழுவுவோம். ஏன்னு சொன்னால் சரியான மண்ணை கிழங்குல, அதால் வடிவாக கழுவுவோம். இப்போ கிழங்குலாம் சின்ன சின்ன பீஸாக வெட்டணும். இப்போ நாங்கள் தோல் எல்லாம் உரிப்போம் மேலே. இப்படி வெட்டினா எங்களுக்கு தோல் உரிக்க வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். கிழங்கு வாங்குறப்ப உடன் கிழங்கா தான் வாங்கணும். இல்லாட்டிக்கு வந்து உள்ளுக்கு வந்து சில கிழங்குகள் வந்து பழுதா போயிருக்கும். அதால் நாங்கள் உடன் கிழங்கு வாங்கினா தான் நல்லது. மரவள்ளி கிழங்கு வந்து இப்படி நாங்கள் துண்டு துண்டாக வெட்டிட்டு அவிச்சு சாப்பிடவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சம்பலோடு அவிச்சு சாப்பிடவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட பால் கிழங்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உரைப்பு பிடிக்காதாக்கள் பால் கிழங்கு வந்து சாப்பிடலாம். அவிச்சு சாப்பிட பிடிக்காதாக்கள் பால் கிழங்கு நல்ல தேங்காய் பாலும் விட்டு அவிச்சு சாப்பிட நல்ல சூப்பராக இருக்கும்.
கிழங்கெல்லாம் உரிச்சாச்சா?
இந்த கிழங்கெல்லாம் அப்படியே வெட்டியாச்சேன்னு இந்த ஊத்தின்னு சொன்னால் அந்த கிழங்குல வந்து இந்த உடங்கிழங்குன்னு சொன்னோடய அந்த செம்மண் வந்து ஒட்டி இருந்தது. அது கழுவியும் வந்து போகல. இந்த கையில இருந்த அப்படி ஊற்றியெல்லாம் கிழங்குல விட்டு இதை நாங்கள் வடிவாக அலசி வடிவாக கழுவோம். அந்த ஊத்தையெல்லாம் வடிவாக கழுவி எடுப்போம். ஓகே, இப்போ கிழங்கெல்லாம் நல்ல வடிவாக கழுவி கொண்டு வந்தாச்சு. நல்ல துண்டுல எல்லாம் வடிவாக எல்லாம் ஊத்தையெல்லாம் வடிவாக கழுவியாச்சு. இனி நாங்கள் இதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வந்து வெட்டி போடுவோம். ஆக சின்னனா வெட்டக்கூடாது, ஓரளவான துண்டுகளாக தான் வெட்டணும். சின்னனா வெட்டினா பக்கம் கரைஞ்சிடும்.
எப்போவுமே நல்ல முத்தல் கிழங்கு வாங்கினா தான் நல்லா அவியும். பிஞ்சு கிழங்கு வந்து கெடியில் அவியாது. மரவள்ளி கிழங்கை வச்சு நிறைய சாப்பாடு வந்து செய்யலாம். ஒன்று வந்து புட்டு அவிக்கலாம், ரொட்டி சுடலாம், வடை சுடலாம். அதோட வந்து மரவள்ளி கிழங்கு அவிச்சு பிரட்டலாம், வறுமா அவிச்சு சாப்பிடலாம். அதோட வந்து என்ன செய்யலாம்னு சொன்னால் மரவள்ளி பொரியல் பொரிக்க நல்ல டேஸ்டாக இருக்கும். பொரிச்சு உப்பு தூள் போட்டு சாப்பிடலாம், இந்த மாதிரி இருக்கும். இப்போ மரவள்ளி கிழங்கெல்லாம் நல்ல வடிவாக வெட்டியாச்சு, சின்ன சின்ன துண்டுகளாக. இதை வந்து நாங்கள் இப்போ அவிய வைக்க போகிறோம். ஓகே, நாங்கள் இந்த சட்டியில் தான் வந்து இப்போ மரவள்ளி பால் கஞ்சி வந்து காய்ச்ச போகிறோம். அதுக்கு முதல் நாங்கள் மரவள்ளி கிழங்கெல்லாம் போடுவோம். வெட்டின சின்ன சின்ன துண்டுகளை சட்டிக்குள்ள போடுவோம். இப்போ நாங்கள் தேவையான அளவு தண்ணி விடணும். உங்களுக்கு இந்த மரவள்ளி கிழங்கு வந்து அவியக்கூடிய அளவு வந்து நாங்கள் தண்ணி விடணும். இது வந்து நல்ல முத்தல் கிழங்குன்னு சொன்னபடியாக எனக்கு தண்ணி தேவையில்லை, ஓரளவான தண்ணி விட்டாலே போதும் அவிய. உங்களுக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ நீங்கள் அவ்வளவு விடலாம். கிழங்குக்கு ஏற்றா போல தண்ணி விடலாம். இது வந்து நல்லா அவியக்கூடிய கிழங்கு, அதால் வந்து நாங்கள் கொஞ்சம் தண்ணி விடுறோம். இதெல்லாம் காணும் உங்களுக்கு. இது வந்து நல்லா அவியட்டும். இது வந்து நல்லா என்ன அவியிறது அவியாத வந்து கிழங்கை பார்த்தாலே வந்து தெரியும். வெட்டும் போது இந்த கிழங்குல வந்து ஒரு மாத்தன்மை வந்து எங்களோட கையில படும். அப்படின்னு சொன்னா நல்லா அவியக்கூடிய கிழங்கு. மற்றது வந்து ஒரு நறுவல் நறுவலா இருக்கும். இந்த உரிக்கைக்கே கஷ்டமா இருக்கிற கிழங்கு வந்து கையில வந்து அவியாது. இது வந்து நல்ல கிழங்கு. இப்ப வந்து கிழங்கு வந்து நல்லா அவிஞ்சு கொண்டு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வந்து வத்தணும். இப்ப நாங்க உப்பு சேர்க்க போறோம். கிழங்கு நல்லா அவிஞ்சிட்டுது, நல்ல துண்டுகளா விட்டு நல்ல கிழங்கு நல்லா வடிவா அவிஞ்சிட்டுது. இப்போ தேவையான அளவு உப்பு. இப்போ உப்பு போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் அவியட்டும். அவிஞ்ச பிறகு நாங்கள் பால் விட்டு வைக்கணும். சூப்பரான பால் கிழங்கு வந்து ரெடி ஆயிடும். இதை வந்து மசிக்கணும். நல்லா வந்து கிழங்கு வந்து நல்லா மசிச்சு விடணும். அப்பதான் கிழங்கு வந்து நல்லா கரையும். அப்பதான் பால் கஞ்சி குடிக்க நல்ல டேஸ்டாக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் அவிய இருக்குது, அவியட். கிழங்கு வந்து நல்லா மசிஞ்சிட்டு பார்க்கவே தெரியும். சிறுகிழங்கு வந்து முழுசா இருக்கு. ஏன்னு சொன்னால் அப்பதான் கடிச்சு சாப்பிடவும் நல்ல டேஸ்டாக இருக்கும் கிழங்கு. இப்போ நாங்கள் இதோட கொஞ்சம் பயறு, வறுத்த பயறு சேர்க்கிறோம். இந்த பயறு வந்து இந்த கிழங்கோட சேர்ந்து நல்லா அவியும். பயறு அல்லது உளுத்தம், வறுத்த உளுந்து அதெல்லாம் சேர்க்கலாம். அடுப்பை வந்து குறைச்சி வச்சுட்டு கிழங்கை வந்து நல்லா மசிக்கணும். இல்லாட்டிக்கு வந்து கீழால வந்து அடி பிடிச்சிடும், அதாவது எரிஞ்சு போயிடும். இப்போ நாங்கள் தேவையான அளவு சீனி போடுறோம். கான் சீனி உங்களோட அளவுக்கு ஏற்ப நீங்கள் சீனி போடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அதோட தேங்காய் பால், தேங்காயில முதல் பால் வந்து கிழங்குக்கு விடுறோம். இப்போ இந்த பால் வந்து இனி நல்லா கொதிக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, இப்போ பால் எல்லாம் விட்டாச்சு. இனி கிழங்கு, பயறு, பால் எல்லாம் சேர்ந்து நல்லா அவிஞ்சு கொதிக்கட்டும். வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போதான் பால் விட்டுருக்கு, நல்லா வடிவாக கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு வந்து நாங்கள் இதோட கொஞ்சம் உளுத்தமாக சேர்ப்போம். பால் வந்து நல்லா கொதிக்கும். கொஞ்சம் கிழங்கு வந்து நாங்கள் கரைச்சிருக்கிறோம், கொஞ்சம் கிழங்கு வந்து முழுசாவே விட்டுருக்கோம்னு சொன்னால் அப்போதான் சப்பி சாப்பிட நல்லா டேஸ்டாக இருக்கும் கிழங்கு. பயரெல்லாம் போட்டு இப்போ வந்து தேவையான அளவு உளுத்தம்மா வந்து போடுறோம். இது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இந்த உளுத்தம்மா வந்து திரஞ்சு திரஞ்சு சின்ன சின்ன கட்டியாக போகும், அப்பதான் டேஸ்டாக இருக்கும். எங்களுக்கு அந்த உளுத்தமா போடுறோம்.
நல்ல வாசமாக இருக்கும் உளுத்தமா போட்டால்.
இது வந்து குட்டி குட்டி மாக்கட்டையா அப்படியே திரண்டு திரண்டு இருக்கு. பாலுக்கு வந்து கரைச்சும் போடலாம். நாங்கள் வந்து பால் நல்லா கொதிச்சு அப்புறம் தான் உளுத்தமா போடுறோம்.
சரி, என்ன எத்தனை நிமிஷத்தால ரெடி ஆகி?
இன்னும் ஒரு 5 நிமிஷத்தால சூப்பரான பால் கிழங்கு வந்து ரெடி ஆயிடும். இந்த உளுத்தமா வந்து இப்போ திரண்டு திரண்டு இருக்கு தானே, அது நல்லா கொஞ்சம் அவியணும். அது அவிஞ்சா சூப்பரான பால் கிழங்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடும். இந்த கொதிக்குது. இப்போ வந்து எங்கள்கிட்ட சூப்பரான மரவள்ளி கிழங்கு பால் கிழங்கு வந்து ரெடி ஆயிட்டு பாருங்க எப்படி சூப்பராக வந்துருக்குன்னு சொல்லி. இப்படி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. அதோட எங்களோட சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நாங்கள் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றோம். பாய்.
பாய்.